இன்றைய தினமும் சிறப்பு விருந்தினராக எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் எழுத்தாளர் மற்றும் கவி மலர்கள் பைந்தமிழ் சங்கத்தின் தலைவி ரிது சூர்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம். இலங்கை மக்களுக்கு என்னோட பேராதரவை தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது பாக்குற எல்லாத்துக்குமே வந்து முதல்ல வந்து தெரிஞ்சிருக்கும் இலங்கை மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்ற நேரமே உங்களை பற்றின ஒரு அறிமுகம்.
ஆமா. என்னோட புனைப்பேர் ரித்து சூர்யா. என்னோட ஒரிஜினல் பேர் வந்து சூரியகலா. நான் ரித்து சூர்யா என்ற பேர்ல தான் எழுதிட்டு இருக்கேன். நான் ஒரு 10 வருஷமா கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கன்ற ஒரு சங்கத்தை நடத்திட்டு வரேன். பப்ளிகேஷன்ஸ் இருக்கு, சிகே பப்ளிகேஷன்ஸ். அப்புறம் ஆதி ட்ரஸ்ட்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கேன். எப்படின்னா, நான் உலகம் ஃபுல்லாக நிறைய சாதனைகள் பண்ணதுனால உலகம் ஃபுல்லாகவுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, உங்ககிட்ட போனால் ஒரு உதவி கிடைக்கும், இல்லை நம்ம படைப்புகள் வெளியிடலாம். ஸோ அதுக்காக ஒரு அமைப்பை வச்சு அது மூலமாக நாங்கள் சமூக சேவையும் செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
ஸோ இப்போ வந்து நிறைய சாதனைகள், பெண்களாகிய நாங்கள் வந்து நிறைய சாதனைகள் வந்து சமூகத்துல வந்து ஆற்றி கொண்டு வருகின்றோம். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அதுலயுமே வந்து நீங்க ஒரு எழுத்தாளராகணும், எனக்கு வந்து கவிதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எதனூடாக வந்தது?
நான் சின்ன வயசுலேருந்து எழுதுறேன். நான் ஒரு 2வது படிக்கும்போதுலேருந்து ஒரு கட்டுரை, பேச்சு போட்டி, திருக்குறள் போட்டி, அது மாதிரி. 10ஆம் வகுப்பு படிக்கும்போது முதல் முதல் கவிதை வந்து புல்லின் மேல் பனித்துளி முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்ப மலர்ல நான் எழுதினேன். அதுக்கப்புறம் நிறைய டைரிங்களை எழுதிட்டே இருந்தேன். அப்புறம் Facebook வந்தப்பாடு என்னோட ஆற்றல் வந்து கூடிருச்சுன்னு சொல்லலாம். நிறைய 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 எழுதினேன். பல லட்சங்கள் கவிதைகள் எழுதியிருக்கேன். ஒரு 18 புத்தகங்கள் வெளியிட்டேன். அப்புறம் ஒரு அமைப்பு ஏற்படுத்தினேன். எனக்கு எப்பவுமே யாரையும் சார்ந்து இருக்கிறது பிடிக்காது. ஸோ அதனால ஒரு அமைப்பு, தனிப்பட்ட அமைப்பு ஏற்படுத்தி அதில் வந்து இளம் தலைமுறையை கொண்டு வரணுன்றதுக்காக நிறைய முயற்சிகள் கொண்டு வந்தேன். அப்புறம் உலகத்தோட படைப்பாளர்கள் அனைவரையும் ஒரே புள்ளியில சந்திக்க வைக்கணும். அதுக்கு வந்து ஒற்றுமையை பலம்னு ஒரு தாரக மந்திரத்தை எல்லார் மைண்ட்லையும் விதைச்சேன். அந்த விதைச்சது தான் இன்னைக்கு விருட்சமா மாறி 1000 புத்தகங்கள் சாதனையை நோக்கி ஒரு பயணம் போயிட்டு இருக்கு.
ஒரு வெற்றி பெண்மணியாக வந்து திகழ்ந்து கொண்டிருக்கீங்க.
ஆமா,
கண்டிப்பா. அதுலயுமே வந்து இந்த சந்திரகலா பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பா வந்து பேசி ஆகணும். நீங்க வந்து என்னோட வந்து பேசும்போது அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம் இந்த சந்திரகலா பதிப்பகம் அப்படிங்கிறத பத்தி, அதை பற்றின ஒரு அறிமுகம்.
சந்திரகலா பதிப்பகம். சந்திரான்றது எங்க அம்மா பேரு, என் பேர் கலா. ஸோ சந்திரகலா பதிப்பகம். இந்த பதிப்பகம் கொண்டு வர ரீசன் என்னன்னா, உலகத்துல வந்து இப்போ எனக்கு ஒரு 15-20 நாடுகள் சேர்ந்த கவிஞர்கள் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ இந்தியாவில தான் அதிகமாக புத்தகங்கள் வந்து பதிப்பாகும். அப்படி பதிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஈஸியா அணுக முடியல. ஒரு ஒரு பெண் படைப்பாளியா இருக்கும்போது அவங்க ஒரு பதிப்பகம் வச்சிருக்கும் போது அவங்களுக்கு ஈஸியா இருந்துச்சு. ஈஸி டு மூவ் சொல்லுவோம் இல்லையா, அதுக்காகவும். இன்னொன்று கொடுக்கும்போது ஒரு கண்டென்ட் இருக்கும், பட் வெளியாகிற கண்டென்ட் வேறையா இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ஆஸ்திரேலியாலேருந்து அந்த மாதிரிலாம் நிறைய ஜெர்மன், சுவிஸ் அவங்கெல்லாம் என்கிட்ட ரொம்ப ஃபீல் ஆகும், மேம் நாங்கள் நிறைய பணம் கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டென்ட் வர மாட்டேங்குது, எங்கள் புக்கு காட்டுறது ஒன்றா இருக்கு, செய்யறது ஒண்ணா இருக்கு. இப்படிலாம் சொல்லும்போது ஏன் மேம் நீங்களே பண்ணக்கூடாதுன்னு.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் தான் ஒரு பதிப்பகம் உருவாகி இன்னைக்கு 600 புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கேன் எங்க பதிப்பகம் மூலமா.
ம்ஹ்ம். கண்டிப்பா. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சாதிக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்போனா, நிறைய பேருக்கு, அதாவது THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சி வந்து பார்த்து கொண்டிருக்க நிறைய பேருக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து வந்து உண்டாகும். இவங்களோட ஸ்லாங் வந்து சற்று வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இலங்கைக்கு வந்திருக்கீங்க. எந்த நோக்கத்துக்காக வந்தீங்க? இலங்கை என்ன சொல்லுது? இலங்கையில பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் என்ன?
இலங்கையே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்.
ஆஹா.
எல்லாரும் சொல்லுவாங்க யுத்த பூமி, எப்ப பாரு போர் நடக்கும், நாங்க பயந்து பயந்து வாழ்றோம், என்ன வேணா நடக்கும், ஒரு தீவு அப்படியெல்லாம் சொல்லி. ஆனா உண்மை அது கிடையாது. இங்க வந்து பார்த்தா ஓ இது ஒரு சொர்க்க பூமியா, இங்க மக்கள் வந்து அன்பை வந்து தெளிக்கிறாங்க, அள்ளி கொட்டுறாங்க.
ஆஹா.
இப்ப நான் யாரு? நான் ஒரு சென்னையில இருந்து வந்து ஒரு இந்தியாவில இருந்து இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் பாதுகாப்பா இருக்கேன்.
ம்ஹ்ம்.
நான் சாப்பிட்றேன்னா, தூங்குறேன்னா, என்ன பண்றேன்? ஸோ எல்லாருமே என்னை வாட்ச் பண்றாங்க. எனக்கு என்னோட தேவைகளை வந்து தேடி தேடி நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு அது அவசியம் இல்லையா?
ம்ஹ்ம்.
யாரோ ஒரு பெண்ணை வந்து அடையாளப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது.
ம், ம்.
ஆனா அப்படி நினைக்காம ஒரு தமிழுக்காக ஒரு தலைவி வந்திருக்காங்க, அவங்கள வந்து நம்ம முன்னெடுக்கணும், அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்.
ம்ஹ்ம்.
இப்ப Athavan TV கூட நான் ஒரு புது ஆள், எனக்கு எப்படி இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்குது?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ நீங்கெல்லாம் என்னை வந்து தள்ளுறீங்க. என்கிட்ட ஒரு கொடி, தலைவின்னு ஒரு கொடி வச்சிருக்கேன். அந்த கொடியை தூக்கி நிறுத்துறது யாரு? இந்த வாசகரும் இந்த தமிழ் ஆர்வலரும் தானே.
ம்.
அதுதான் என்னோட வெற்றிக்கு காரணம். இன்னொன்று ஒற்றுமையே பலம், எல்லார் மனசுலயும் அது இருந்துகிட்டே இருக்கும்.
ஒற்றுமையே பலம் அப்படின்னு ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இலங்கைக்கு வந்ததுக்கான நோக்கம்?
இலங்கைக்கு வந்ததான் நோக்கம் வந்து, நான் இப்போ ஒரு லாஸ்ட் டைம் ஆகஸ்ட் மாதம் வந்து நான் ஒரு 100 புத்தகங்கள் வந்து உலக சாதனையை இங்கே வெளியிட்டோம்.
ம்ஹ்ம்.
ஒரே மேடையில் நியூ கதிரேசன் ஹாலில் வந்து வெளியிட்டோம்.
ம்ஹ்ம்.
அதில் கிட்டத்தட்ட 40 இலங்கை கவிஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
அது இல்லாமல் அது ஒரு 30 நாளில் நடந்த விஷயம்.
ம்ஹ்ம்.
நியாயமாக பார்த்தா ஒரு புத்தகம் போனால் 3லேருந்து 7 நாள் ஆகும். ஆனால் இங்கே இருக்கிற அத்தனை பேர் தூங்க விடாமல் பண்ணி நாங்கள் 100 புத்தகங்கள் பண்ணிட்டோம்.
ம்ஹ்ம்.
சரியா? ஸோ அந்த 100 புத்தகங்கள் பண்ணதோட உத்வேகம் எல்லாரும் சொன்னாங்க, மேம் இதோட பெருசாக பண்ணலாம், இதோட பெருசாக பண்ணலாம், பிரம்மாண்டம் பண்ணலாம், பெண் நினைச்சா எதுவுமே முடியாதே கிடையாது.
ம். ம்.
நாங்கள் உங்க ஆளுமை கீழே நாங்கள் இருக்கிறோம். நான் இங்கே ஒரு அமைப்பு ஏற்படுத்தினேன், ஒரு 12 நிர்வாகிகள் போட்டு. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த தலைவராக இருக்கவங்க கூட, மேம் நீங்க தலைவராக இருங்க, நாங்கள் உங்களை வழி நடத்தி வருகிறோம். சரி, நீங்க என்ன செஞ்சாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
ம்.
இன்னொன்று எங்க மக்களுக்கு வந்து நிறைய அடையாளம், நிறைய ஆர்வம் இருக்கு, ஆனால் அடையாளம் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதுக்கான பிரதிபலன் எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நீங்க எங்களை அடையாளப்படுத்துறதுல நீங்க நல்லா பண்ற, உங்ககிட்ட தொடர்ந்து வரணும்.
ம்.
அப்போ அவங்கள இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் கொண்டு போகணும் இல்லையா?
ம். ம்.
அதோட முன்னெடுப்பு தான் இந்த 1000 புத்தகங்கள். 1000 புத்தகங்கள்ன்றது ஒரு இலங்கை மட்டும் கிடையாது, இந்தியா முதல் இடத்துல இருக்கும், அடுத்தது பார்த்தா இலங்கை இருக்கும், அது அப்புறம் தான் உலக நாடுகள் எல்லாம் பங்கெடுப்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இப்போ இந்தியாவில் ஒரு இந்த விழா நடந்த ஒரு குறைஞ்ச நாட்களுக்குள்ள இங்கே என்ன ஆகும், அந்த புத்தகங்கள் அறிமுகமாகும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுதான். இன்னொன்று, இதுக்கு முன்னாடியே நம்ம நடந்த விழாக்கள்ல கிட்டத்தட்ட 200 இலங்கை கவிஞர்கள் படைப்பாளர்கள் பங்கெடுத்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ நான் இலங்கையில இல்லை, ஆனால் இலங்கையில இருக்க மேக்சிமம் எல்லா இடங்களையும் எனக்கு தெரியும். உறவா, ஒரு அக்காவா, தங்கச்சியா, அம்மாவா, பல பல உறவுகள்ல நான் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியா இருக்கு, மூவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. அவங்களோட இங்க உங்களுக்கே தெரியும் உங்க நாடு எவ்வளோ பிரச்சனைகள்ல இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, பொருளாதார ரீதியா, மன ரீதியா.
ம். கண்டிப்பா.
அவங்களால வந்து நிறைய கனவுகளோட இருக்காங்க, நிறைய ஆற்றலோட இருக்காங்க, நிறைய மொழி வளம் இருக்கு, தமிழ் வளம் இருக்கு, நிறைய படைச்சு வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்படிலாம் இருக்கும்போது இப்போ ரீசனா நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு 72 வயசு பாட்டி இப்போ இந்த 1000 புத்தகம் எடுத்தோம்ல, 5 புத்தகம் கொடுக்க போறாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ!
நான் மவுத்தாரத்துக்குள்ள நான் இந்த 5 புத்தகங்கள் வெளியிடணும்.
சரி.
ஸோ அந்த கனவு நிறைவேற்ற எவ்வளவு வருஷம் ஆகுது?
ஆமா.
72 வயசு ஆகுது. அப்போ இப்போ இளம் தலைமுறை இப்பயும் நம்ம கொண்டு போயிடலாம் இல்லையா?
ம்ஹ்ம்.
நம்மளால முடிஞ்சவங்களை கைப்பிடிச்சு இழுத்துட்டு போகலாம் இல்லையா?
கண்டிப்பா.
இழுத்து போக தான் நான் வந்திருக்கேன்.
ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தாங்க. இலங்கை படைப்பாற்றல், அதாவது இலங்கை கலைஞர்களை வந்து நான் அப்படியே வந்து இழுத்துட்டு போக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த புஸ்தகங்கள், அதாவது புத்தகங்களை வந்து எழுதுற நேரம் ஒரு கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து இருக்கும். அதே நாங்க புத்தகம் கண்டிப்பா வந்து எழுதி ஆகணும், இதுக்கப்புறம் சரி கண்டிப்பா எழுதி ஆகணும். அது வந்து எப்போ தோன்றுச்சு? எந்த வயதுல தோன்றுச்சு?
நான் திமிர் பிடிச்ச ராட்சசின்னுவேன், தமிழச்சின்னுவேன். எனக்கு திமிர் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆஹா.
நான் அந்த தமிழோட தான் தூங்கி தமிழோட தான் இருந்தேன். எனக்கு ஒரு தனி உலகமே கிடையாது.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு ஒரு பெண்ணா என்ன இருப்பாங்க? ஒரு கணவன், மனைவி, 2 குழந்தைகள், அது உறவுகள் இருப்பாங்க. எனக்கு உறவுகள் சொன்னா கவிதை தான். ஒரு சினிமா, ஒரு டிவி கூட எனக்கு ஆன் பண்ண தெரியாது.
ம்ஹ்ம்.
நான் பேசுறது, சுவாசிக்கிறது, வெளிப்படுத்துறது எல்லாமே தமிழ் தான்.
ம்ஹ்ம்.
அப்போ அதோட வேற என்ன வேணும் ஒரு எழுத்தாளர் ஆகிறதுக்கும்?
கண்டிப்பா.
ஒரே நாள்ல 100 கவிதை எழுதி, ஒரே நாள் கூட இல்லை, 3 மணி நேரத்துக்கு ஒரு கவிதை எழுதி ஒரு புத்தகம் அன்னைக்கே அப்பயே பிரிண்ட் போட்டு அப்பயே வெளியிட்டு இருக்கேன் உலக சாதனையா. ஒரே நாள்.
கண்டிப்பா இது உலக சாதனை தான்.
நான் பண்றது பெருசு இல்லை, நான் எதை பண்ணாலும் சப்போர்ட் பண்றாங்க பாருங்க, அது பெருசு இல்லை.
அதுதான் பண்ணுது.
நான் வந்து எழுதின்னு இருக்கேன், எழுதும் போதே லேஅவுட் போட்டு அப்பயே ராப்பர் போட்டு அதை உடனே பிரிண்ட்டும் போட்டு என்கிட்ட கொடுத்து வெளியிட்டு அதுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் நம்ம முன்னெடுக்கிறோம், வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் வராங்க, உன்னால முடியும்னு சொல்ற நம்பிக்கையை கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம். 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 இருக்காங்க.
அந்த நம்பிக்கை தான் நம்மளோட அடுத்த கட்ட இலக்குக்கு கொண்டு போகுது. அப்படிதான் ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க வந்து சொன்னீங்க, இப்ப வந்து எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு விடயம் வந்து எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னா நான் வந்து கவிதையா வந்து எழுதிடுவேன், அப்பவே வந்து புஸ்தக பதிப்பதுக்கு வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நம்ம ஆதவன் டிவியை பத்தி ஒரு சில கவிதைகள் வந்து சொல்ல முடியுமா?
உலகுக்கு ஒளி தரும் ஆதவன், உணர்வுக்கு ஒளி தருபவனும் ஆதவன். இங்கு தமிழும் உண்டு, தமிழ் சார்ந்த மனங்களும் உண்டு, நல் மனங்களும் உண்டு. இவ்வாசம் உலகெங்கும் தீயாக, பூவாக, மலராக, மழையாக, பலர் மனமாக பரவட்டும். ஆதவன் என்று போல் இல்லாமல் இன்னும் பல சாதனைகள் எட்டி உலகெங்கும் உயிர் பூவாக நிறையட்டும்.
இப்ப நீங்க புத்தகம் வெளியிடுறீங்க, கவிதை எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா நிறைய சவால்கள் கண்டிப்பா ஒளிஞ்சிட்டு இருக்கும். அதையெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா உங்களை மாதிரி பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும்.
கட்டாயம் சவால்கள் இல்லாத வாழ்க்கையில எல்லாமே சவால் தான். வாழ்றதே சவால் தான். இன்னைக்கு தூங்குறதே சவால் தான்.
சவால் தான்.
காலையில ஏந்திக்கிறதே ஒரு இதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு சுயம் இருக்கும்.
ம்ஹும்.
ஒரு எழுத்தாற்றல் இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும், கவிதை ஆற்றல் இருக்கும், கனவுகள் இருக்கும்.
ம்ஹும்.
அட்லீஸ்ட் 3 வேளை சாப்பாடுன்றது கூட ஒரு கனவு தான் ஒரு நிறைய பேருக்கு.
ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஒரு ஒரு பெண்ணா இருக்கும்போது, ஒரு ஆணா இருக்கும்போது தனக்குள்ள ஒரு சுயத்தை அடையாளம் காணணும். இன்னொன்னு, இந்த மனித வாழ்க்கை எத்தனை வாட்டி வரப்போகுது உங்களுக்கு? ஒரே வாட்டி தான் வரப்போகுது. அந்த மனித வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்.
ம்ஹும்.
அப்படி நான் தேர்ந்தெடுத்து தான் எனக்குள்ள இருக்கிற தமிழ் அந்த உணர்வு தான் என்ன என்னாச்சு, கவிஞரா மாத்துச்சு.
ம்.
நான் யாரு சொன்னாலும் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன், அடங்கவே மாட்டேன்.
ம். ம்ஹும்.
எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். அதை யாரையுமே வந்து நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அதே போல அந்த ஒரு ஐடியா கிரியேட் பண்றேன் பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க நான் டிசைன் பண்ணிக்கிட்டே வருவேன்.
ம்ஹும்.
மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் அதுக்கு ஒரு வளர்த்துட்டு வருவேன். அப்படி வளர்த்துட்டு வரும்போது தான் ஒரு வாட்டி நினைச்சேன், என் புத்தகம் வந்து நாம வந்து எப்படி கொண்டு வரணும்னு ஒரு கனவு வச்சிருந்தேன்.
ம்ஹும். ம்ஹும்.
எப்படின்னா, கோயில்ல இருந்து கொண்டு வருவாங்க தெரியுமா, சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தாரை, தம்பட்டை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் வச்சு ஒரு 150 புத்தகங்களை இது பறை அடிப்பாங்க தெரியுமா, அதையெல்லாம் வச்சு நான் கொண்டு வரேன்.
ம்ஹும். ம்ஹும்.
எதிரில் சாமி வருது. சாமி வந்து மொத்தமா வச்சு அங்க வேண்டி அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன். ஸோ நான் ஒரு கனவுகள் நான் கொண்டு வரேன்னா அந்த கனவுகள் என்ன ஆகுது, நினைவாகுது.
நீங்க அதுக்கு உருவம் கொடுக்குறீங்க.
ஆமா, உருவம் கொடுக்குறேன். இப்ப இருக்க புக்கோட கனவு என்ன தெரியுங்களா? கண்ணு மூடினா இப்பயும் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
எப்படி வரும்னா, 1000 புத்தகங்கள் வெளியிடணும். அது எப்படி வெளியிடணும்?
ம்.
ஒரு ஸ்டேடியம்ல வெளியிடணும். அது எப்படி இருக்கணும்? இண்டோர் ஸ்டேடியம் இருக்கணும். அதுல அந்த 1000 பேர் நின்றுட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அட்லீஸ்ட் ஒரு 800 பேர். ஏன்னா ஒருத்தரே 10 புக்கு போடுறாங்க, 25 புக்கு போடுறாங்க. அதான் நம்ம ஒரு நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சேர்ந்து ஆடுவாங்க இல்லையா? ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ அந்த 800 பேரும் ஒரே மேடையில் நிற்க வச்சு அவ்வளோ பேரும் புக்கை கையில வச்சு நின்றா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்ஹும்.
அது ஒரு ட்ரோன் கேமரா வைக்கணும், ஒரு ப்ரெஸ் மீட், டிவி வச்சு அந்த புத்தகங்களை அங்கேயே விற்று அவங்க காசாக்கி அந்த சந்தோஷத்தையும் கொண்டு போகணும். இதுதான் என்னோட கனவு. இப்போ இந்த கனவு நோக்கி தான் ஒவ்வொரு நாளும் நான் தூங்குவேன், ஏந்திரிப்பேன், அதுக்கான எல்லா அமைப்பையும் உருவாக்குவேன், அதை முறையாக கொண்டு போய் சேர்ப்பேன். அதை முன்னெடுப்பு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன். எல்லாம் நினைப்பேன், ஏன் இலங்கைக்கு இவ போறா, பர்டிகுலராக ஏன் இலங்கைக்கு போகணும்?
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா இந்தியாவை தாண்டி அதிகமான படைப்பாளிகள் இருக்கிற இடம் இங்கே தான்.
இலங்கை.
இவங்க தான் உலகம் ஃபுல்லாவே பரவி இருக்காங்க அகதிகளா எல்லாரும்.
ம்ஹும்.
ஸோ இங்கே முன்னெடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உலகத்துக்கு போய் சேர்ந்துரும். ஸோ சுயநலம் இருக்கு, அதுலேயும் பொதுநலம் இருக்கு.
ம்ஹும். கண்டிப்பா ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தாங்க. சுயநலமும் இருக்கு, பொதுநலமும் இருக்கு அப்படின்னு. அதாவது இலங்கையில வந்து நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அதாவது கலைக்கு வந்து பஞ்சமே கிடையாது இலங்கையில. அதுவும் நிறைய பேர் இப்போ ஒரு காலகட்டத்துல வந்து ஒருத்தனுக்கு வந்து ஒரு திறன் இருக்கு, ஒரு கலை இருக்கு அப்படின்னா அது வந்து எப்படி வெளிக்காட்டுறது, எதுல இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியே பெரிய ஒரு காலம் எடுக்கும். இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு யோசிச்சுட்டு மட்டும்தான் இருப்பாங்க. உங்களே மாதிரி வந்து அந்த கனவுகளுக்கு உருவம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். அப்படியான ஒரு கனவுகளோட இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன? அதாவது இலங்கை படைப்பாளிகளுக்கு நீங்க சொல்ற ஒரு விஷயம்.
இது இலங்கை படைப்பாளிகளுக்குன்னு வேண்டாம், இது உலகத்து படைப்பாளி எல்லாருக்குமே சொல்றேன்.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் எழுதுறாங்க, 40 வருஷம் எழுதுறாங்க, இந்த மாதிரி சொன்ன மாதிரி 72 வயசுல எழுதுறாங்க.
ம்.
ஆனா அதை வந்து எப்படி புத்தகமாக்குறது அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
யாரை போய் ரீச் பண்றது?
ம்ஹ்ம்.
இன்னொன்னு அது கேட்கலாமா வேணாமா? முதல் இடமே எங்க ஆயிடுது, அந்த இடத்த வாசல்லே நின்று போகுது. நம்ம வந்து அந்த விஷயத்த போய் கொண்டு போகலாமா கொண்டு போக கூடாதா, நம்ம கேட்டா ஹெல்ப் பண்ணுவாங்களா, அப்புறம் வந்து அதுக்காக நம்ம பணம் செலவு பண்ண முடியுமா, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எந்த தோணுனாலும் முதல்ல வெளிப்படுத்துங்க.
ம்.
அதுக்கு தகுதியான நபர் உங்களுக்கு கிடைச்சுன்னா வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்தினா அவங்க கட்டாயம் உங்களை என்ன பண்ணுவாங்க, வழி நடத்துவாங்க. இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இந்த மாதிரி பண்ணா நல்லா வரும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க. ஆனா கேட்கிற வாய் யாரா இருக்கணும்?
அவ்வளவுதான்.
நீங்களா தான் இருக்கணும். முதல்ல கேட்கணும். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, நாங்க என்ன பண்ணணும் அப்படி கேட்டீங்கன்னாவே நாங்க என்ன பண்ணுவோம், உங்க வாம்மா இப்படிலாம் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணா நல்லா புத்தகம் போட முடியும் அப்படின்னு நாங்க வழி நடத்துவோம்.
ம்.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு டீம் ஒர்க் தான். இப்ப நான் ரித்து சூர்யான்ற தனியாள் கிடையாது இல்லையா? எங்க நிர்வாகிகள் ஒரு 12 பேரு, உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா 50 நிர்வாகிகள் இருக்காங்க. 50 பேருமே என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க.
ம்.
எவ்வளவு பொறுமையா பேசுவாங்க, உங்களுக்கு புரிகிற வரைக்கும் பேசுவாங்க.
ம்.
அப்படி புரியலைன்னா இன்னொருத்தரையும் வச்சு உங்களுக்கு புரிய வைப்பாங்க. இன்னொன்னு திணிக்க மாட்டாங்க.
ம்.
நீ வந்து 50,000 செலவு பண்ணு, 30,000 செலவு பண்ணு, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
உங்ககிட்ட எப்படி எபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, உங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் கொடுங்க. சப்போஸ் எழுதவே தெரியலனாலும் நீங்க ஐடியா கேட்பீங்களே, நான் இப்படி எழுதலாமா அப்படி, அதுவும் சொல்லி தருவோம். இல்லை எழுதி கொடுத்துட்டு மேம் இது நல்லா இருக்கா பார்த்து சொல்லுவோம், சொல்லுவோம். பிழை இருக்கா சொல்லுவோம். என்ன கேட்டாலும் நாங்க சொல்லுவோம். ஆனா கேட்குற வாய் நீங்களா இருக்கணும். அப்படி இருக்கிற எல்லாருமே மேல வந்த ஒருத்தர் பன்னீர்செல்வம் சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா இப்ப நிர்வாகியா வந்திருக்காரு. ஏப்ரல் மாசம் என்னோட பேசினார்.
ம்.
ஏப்ரல் மாசம் பேசும்போது நானா தான் பேசினேன். பன்னீர் சார் நீங்க ரொம்ப அழகா எழுதுறீங்க, உங்க அது வந்து கற்பனை அலாதியானது, எனக்கு ரொம்ப நான் உங்களோட வாசகின்னு பேசினேன். இன்னைக்கு அவர் 17 புக்கு போட்டிருக்காரு. எப்போ இந்த ஏப்ரல்ல ஆரம்பிச்சவரு இப்ப 17 புத்தகங்கள் போட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
அது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ தூண்டுகோன்றது ஒரு துளி, அது அது கொடுக்குற ஜுவாலையும் ரூம் வெளிச்சோன்ற மாதிரி அவரு உருவாயிருக்காரு.
கண்டிப்பா.
இப்ப வந்து இவர் வந்து இப்ப 17 புக்கு போட்டிருக்காரு. இப்ப வரப்போற சாதனையில 15 புக்கு போட போறாரு. அப்ப இந்த 30 புக்கு எங்க இருந்தது? எங்க இருந்தது அவர் வயசுக்கு?
அவருக்குள்ளேயே தான்.
அவருக்குள்ள பத்திரமா இருக்கு. அது அந்த அந்த கூட்ட திறக்கிற ஒருத்தியா நான் இருக்கிறேன். அப்ப அந்த ஒரு பன்னீர்செல்வம் மாதிரி கோடி பன்னீர்செல்வங்கள் இங்க இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அது ஆண் பெண் வயது வரம்பு இல்லாம இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்களெல்லாம் நாங்க அடையாளப்படுத்துறோம். இது முழுக்க முழுக்க வியாபார ரீதின்றதே கிடையாது.
ம்ஹ்ம்.
அடையாளப்படுத்த முடிவு பண்ணிட்டோம். லாஸ் ஆஃப் ப்ராஃபிட், நீ வா உள்ளவா நம்ம பாத்துக்கலாம். இருக்கிறவங்க கிட்ட பிடிங்கி இல்லாதவனுக்கு கொடுத்துக்கலாம்.
இது நல்ல விஷயம் தானே.
ம்.
மொத்தமா நம்ம வணிக ரீதியா அவங்க கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பயப்படுவாங்க.
ம்.
ஏன்னா இப்ப நம்ம நாட்டுக்கு 10,000ன்னா உங்க நாட்டுக்கு 35,000 ரூபாய்.
ம்.
இங்க ஒரு பிஸ்கெட் பாக்கெட் எடுத்தா 360 ரூபாய். அவங்க கிட்ட போய் நீ புக்கு போட்டு நீங்க எப்படி பேசுவீங்க? எப்படி பேச முடியும்? யார் இருக்கவங்க யார் இல்லாதவங்க எப்படி தெரியும்? ஸோ அவங்கள வந்து நாங்கள் முறையாக அந்த தலைவர்ன்ற கிரீடத்தெல்லாம் எடுத்து பக்கத்துல வச்சிருவோம். நான் உன்னோட சகோதரி, நான் ஒரு படைப்பாளி, சக படைப்பாளிக்கு எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோ இறங்கி செய்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 படைப்பாளிக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் போட்டு கொடுத்தோம். அது இன்னொன்று, இருக்கிறவங்க கிட்ட நல்ல படைப்பு இருக்கிறதே இல்லை, அது ஒரு கொடுமை. இல்லாதவங்க கிட்ட ஒரு படைப்பு தான் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கா. எங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், ஆனா நான் உடனே போட்டு தரேன்லாம் ஒத்துக்க மாட்டேன், வச்சுக்குவேன், வாங்கி பத்திரமா வச்சுப்பேன். ஒரு 10 பேர் 20 பேர் வச்சுக்கிட்டு இருந்துட்டு அவங்க எப்ப சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க என்கிட்ட ஒருத்தர் சொல்லுவாங்க, மேம் நான் கேட்பேன், ஏதோ ஒரு ஜெர்மன்ல இருந்து பேச, உங்க நாட்டு மக்கள் பெரும்பாலும் அப்படிதான் கேட்பேன், சார் நீங்க வந்து உங்க புக்குக்கு 10,000 ரூபாய் ஆகுது, இன்னொரு கவிஞருக்கு உங்களால அடையாளப்படுத்த ஓகேன்னுவாங்க. ஸோ இவர் என்னென்ன பண்ணுவாங்க, ஒரு ஆள் உள்ள கொண்டு வருவார். எப்படி எல்லாரும் உள்ள வந்தாங்கன்னு புரியுதுங்களா? ஸோ இருக்கிறவங்கன்னு கிடையாது, ஒரு மேடைன்றது எல்லாருக்குமான மேடை. என்னோட கவிதைகள் எடுத்தா கூட எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் கேட்பாங்க, மேம் நீங்க எவ்வளோ அழகா எழுதுறீங்க, சூப்பரா எழுதுங்க, நீங்க சினிமாக்கு போய் எழுத மாட்டீங்களா, இல்ல மரபு கவிதை எழுத மாட்டீங்களான்னு கேட்பேன். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், என்னோட கவிதை சக மனிதர்களோட உணர்வுகளோட ஒத்து போகணும், ஏதாச்சும் ஒரு மாற்றங்களை உருவாக்கணும், ஒண்ணு அழணும், சிரிக்கணும், ஏதோ உணர்வுகளை வெளிப்படுத்தணும். அவங்க என்கிட்ட சொல்லணும், உங்க கவிதை எனக்குள்ள இந்த உணர்வுகளை கொடுத்து, அது காதல் கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு உணர்வை என்கிட்ட கொடுத்துச்சுன்னு சொல்லணும். அப்படி மட்டும் தான் நான் எழுதுவேன். அதுதான் பிடிக்கும். எளிய தமிழை தான் எழுதுவேன். போய் நீ அகராதி வச்சு படிக்கிற அகராதி எனக்கு வேண்டாம், நீ ஈஸியா புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கிட்டு அது வழி நட.
ம்ஹ்ம்.
ஸோ நீங்க கொடுக்குற ப்ரெசன்டேஷனும் அந்த மாதிரியே கொடுங்க. மக்களை போய் செய்யறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனையும் செய்வேன் நான். அது இப்ப நான் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றேன், ஏன் 3 மணி நேரத்துல நான் கவிதை புக்கு போட்டேன், யோசிச்சு பாருங்க. என்னால் ஒரு விஷயத்த ஒரு நாள்ல செய்ய முடியும்னா உங்களால ஏன் முடியாது? ஒரு நாள் ஒரு புக்கு போட்டா ஒரு வருஷத்துக்கு 365 புக்கு போடலாம் இல்லையா? 365 புக்கு போடலாம் இல்லையா? அது மாதிரி தான் 30 நாள்ல 100 புக்கு வெளியிட்டு காட்டினேன். எல்லாமே முடியும். முடியுன்ற முயற்சி எடுக்கிற எல்லாராலையும் எல்லா விஷயமும் முடியும்.
ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. 30 நாள்ல 100 புக்க வெளியிடுறதுக்கு எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு. நான் அத கண்டிப்பா வந்து பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு கலைத்துறையா இருக்கட்டும், உங்களோட குடும்பங்களா இருக்கட்டும், இத எப்படி வந்து மேனேஜ் பண்ணிக்கொள்றீங்க?
ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நீங்க ஒருத்தங்கிட்ட என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் இருக்கும்.
ம்.
இப்ப அவங்களுக்கு வந்து அம்மாவா தெரியாது, ரித்து சூர்யா. நீ யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? சூர்யான்னு சொல்ல மாட்டாங்க, ரித்து சூர்யாவோட பையன்.
ஓகே.
இப்ப சூரியகலா என்னோட பேரு, என் பேர் தானே சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டுறாங்க? அவங்க என்னோட உணர்றாங்க, என்னோட வாழ்றாங்க, என்னோட பயணிக்கிறாங்க. அவங்கள வந்து நீ சினிமாக்கு போக பிடிக்குமா இல்ல விழாக்கள் போக பிடிக்குமான்னு அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கவியரங்கம் போக பிடிக்கும், எங்க அம்மா விருது வாங்கும்போது நான் கூட இருந்து வாங்க பிடிக்கும். அப்போ நான் இப்ப நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா பேசக்கூடாதுன்னு பேச மாட்டாங்க.
எனக்கு அவங்க வந்து தோசை சுட்டு கொடுத்து, ஜூஸ் போட்டு கொடுத்து எல்லாமே செய்வாங்க. இன்க்ளூடிங் என் ஃபோனை பிடிங்கி தூங்க வைப்பாங்க. இதை விட என்ன வேணும் எனக்கு? சப்போர்ட் வந்து எனக்கு என்ன சொல்றது, ரொம்ப வேல்யூபிள். அது எங்க அம்மாவா இருக்கட்டும், என் தங்கச்சிங்களா இருக்கட்டும், எல்லாருமே இல்லை. எனக்கு ஃபோன் பண்ண கூட அம்மா வேலையா இருக்கேன், அடுத்த நிமிஷம் கட் பண்ணிடுவாங்க. ஒரு பெண் சாதிக்கணும்னா அது ஒருத்தர் கிடையாது. இந்த உலகத்துல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த உலகம் ஃபுல்லா இருக்கவங்களே சொல்லுவாங்க, மேம் உங்களுக்கு வாழ்த்துறை வேணுமா, அணிந்துரை வேணுமா, பிழை திருத்தம் வேணுமா, இன்னும் புக்கு எவ்வளவு கம்மியா இருக்கு, நம்ம முடிச்சிட்டோமா. அந்த ஆர்வங்கள் நம்மள என்ன தோணும், நம்ம சோர்ந்து போகும்போதெல்லாம் எழுப்பி உட்கார வைக்கும். எழுப்பி உட்கார வைக்கும் போது நம்ம வந்து ஒரு பெரிய கிரீடம், இது வந்து முள் கிரீடம், இது வந்து பூ கிரீடம் கிடையாது, வைர கிரீடம் கிடையாது, ஒரு முள் கிரீடம். இந்த முள் கிரீடம் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த மேடையில் நின்று எல்லாரும் அதுல ஒரு 10 பேர் அழறாங்க பாத்தீங்களா, அன்னைக்குதான் அது பூ கிரீடமா மாறும். ஒவ்வொரு இப்போ ஒரு நாவலப்பட்டியில போய் நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன். 2 புத்தகம் வந்து மறு வெளியீடுக்கு போயிருந்தேன். அந்த பிள்ளை வந்து துபாயில வேலை பார்க்குறாங்க. அங்க புத்தகம் வெளியிடும் போது நான் அதுல சீஃப் கெஸ்டா போயிருந்தேன். அவங்க அம்மா என்னை கட்டி பிடிச்சி அழறாங்க தெரியுங்களா. அப்பதான் அந்த வெற்றி, நம்மளோட வலிகளும் கஷ்டங்களும் எப்போ வந்து பூரணம் படுதுன்னா, ஒரு ஒரு தாயோட மனசுல இடம் பிடிக்கும் போது, ஒரு கணவனோட, ஒரு யாரோ ஒரு படைப்பாளியோட கணவனோட மனைவியோட மனசுல இடம் பிடிக்கும் போது, ஒரு குழந்தைய வந்து நம்ம முன்னிலைப்படுத்தும் போதுதான் அந்த படைப்பு என்னது முழுமையடையுது. வெளி உலகத்துக்கு தெரியுது, பணமா மாறுதா ரெண்டாவது. முதல் என்னன்னா அதை அடையாளப்படுத்தணும் பாத்தீங்களா, அந்த ஒரு அங்கீகாரம். ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண்ணை வந்து ஒரு கவிஞராவோ படைப்பாளியா வெளிக்கொண்டாரம் பாத்தீங்களா, அதுவே பெரிய சக்சஸ்.
அதுதான் வந்து ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம வந்து 1130 கவிதைகள், முக்கியமாக சொல்ல போனா 220 புத்தகங்களை வந்து இந்தியாவுல வந்து வெளியிட்டு இருக்கீங்க. முக்கியமா வந்து உலக சாதனை, 6 உலக சாதனை. இதை பத்தின உங்களோட கருத்து, இது எப்படி வந்து சாத்தியமானுச்சு?
இது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஒரு விளையாட்டான விஷயம். நான் முத முதல்ல நான் கவிமலர் ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகள், எல்லாரும் ஏமாத்துனாங்க. யாரு கேட்டாலும் முதல்ல நம்ம உள்ள போனவையில பணம் கேட்பாங்க. எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஒருத்தர் உள்ள வரும்போதே பணம் கேட்கறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்பதான் யோசிச்சேன், யாருக்கிட்டையும் வேலை செய்யக்கூடாது, நம்மளே ஒரு அமைப்பு ஏற்படுத்தணும்னு ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு முத முதல் விழா வைக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும் தெரியுமா, ஆள் வருவாங்களா வரமாட்டாங்களா. எனக்கு ரொம்ப யாரையுமே இன்வைட் பண்ணல, ஒருத்தரை கூட நான் இன்வைட் பண்ணல. சரி பார்க்கலாம், ரித்து சூர்யா பண்ண போறாங்க, அது முடிவாயிருச்சு. பண்ண ஒரு 300 பேர் வந்தாங்க அந்த விழால. கிட்டத்தட்ட அந்த முகநூல்ல நிறைய அமைப்புகள் இருக்கு, தமிழ் அமைப்பு. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 8-10 அமைப்புல நான் யோசிக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா இங்க இருக்கதான் இலங்கை கவிஞர் முகமது ஜஃபீர், அவர் புக்கு கூட நான் போட்டிருக்கேன். அவர் ஒரு 5000 ரூபாய் என் அக்கௌண்ட்ல காசு போடுறாரு. என்னன்னு கேட்கிறேன், ஒரு பெண் சாதிக்க போறாங்க, அதுக்கு நான் போடுறேன், நான் கேட்டு செய்யல. அப்புறம் ஜெர்மன்ல இருந்து ஒரு ரஞ்சினி சந்திரன் ஒரு 30,000 ரூபாய் போட்டு நான் ஃபுட்டு ஸ்பான்சர் நான் எடுத்துக்கிறேன்றாங்க. ஸோ நான் விளையாட்டா ஒரு கால் எடுத்து வச்சு என்ன பண்ணாங்க, என்னை தூக்கி தலைவி ஆக்கிட்டாங்க. தலைவி ஆக்கிட்டு உடனே உசுப்பேத்த ஆரம்பிச்சாங்க, நீ உலக சாதனை பண்ணு பண்ணு, ரித்து சூர்யான்ற பேர் வந்து எல்லார் மனசுல பதிஞ்சிருச்சு, நீங்க பண்ணுங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்ப நிறைய பேர் சீட்டிங் பண்ணி காசு வாங்கிட்டு புக்கெல்லாம் போட முடியாத சூழல். நான் என்ன பண்ணேன், ஒரு 10 டைரக்டர்ஸ், அப்புறம் ஒரு அமைப்பு தலைவர்கள், என்னை போல படைப்பாளிகள்லாம் பேசினேன். என்னால உலக சாதனை செய்ய முடியுமா, ரித்து சூர்யாவால முடியுமா, ஒரு திருக்குறள் 1330 அவளை போடலன்னா கூட பரவாயில்ல, ஒரு 1000 தாண்டினா போதும் அப்படின்னு சொல்லி பேசினோன்னா, உங்களால முடியலன்னா வேற யாராலுமே முடியாதுன்னு ஒரு வார்த்தையை ஆணித்தரமா வச்சாங்க. அப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி தான் அந்த சாதனை பண்ணேன். 220 பண்ணும்போது 560 புத்தகங்கள் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும். ஆனா கொரோனா, அதுல உள்ள இருக்கவங்க இறந்து இறந்து போறாங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. ஒருத்தர் கொடிநகரான்னு ஒருத்தர் ஜிப்ரியல், அவர் பேரே கொடிநகரான்னு நான் வச்சேன். 16 புத்தகங்கள் ஒரே நேரத்துல வெளியிட்டார். முதல் புக்கு என்கிட்ட தான், 16 புக்கு ஒரே மேடையில அவர் கத்தார்ல இருந்து வந்து வெளியிட்டார். அவர் என்கிட்ட நிறைய பணம் கொடுத்துட்டார், 1,80,000 ரூபாய். இப்ப நான் அந்த விழால இருந்து பின்வாங்கவும் முடியாது, முன்னேறவும் கஷ்டம். டூ ஆர் டை, நீ ஒரு தலைவி, மறக்கக்கூடாது. இன்னொன்னு அதை பத்தியான எல்லாமே உனக்கு தான் தெரியும், நீ இல்லைன்னா யார் செய்வா அப்படி முயற்சி பண்ணி 560 புக்கை 220 தான் ஹையஸ்டா பண்ண. போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன் ஹையஸ்ட் எவ்வளோன்னு, யாருமே 100 கூட பண்ணல. அப்போ 220ன்றது சக்சஸ், 220 பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 50 புக்கு வெளியிட்டேன். அப்புறமா பண்ணேன், இப்போ இனிமேல் பண்ணா 220 தாண்டி தான் பண்ணணும், ஆனா கம்மியா பண்ணணும், அதே சாதனையா பண்ணணும். அதுதான் இலங்கையில பண்ணது. வெளிநாட்டு மண்ணில் இது ஹையஸ்ட் இல்லையா?
ஆமா.
இலங்கையில வந்து 5 புக்கு ஒரே மேடையில 10 புக்கு வெளியிட்டவ ஹையஸ்ட். அப்படி பார்த்தா இது 100 பண்ண இல்லையா, அது ஹையஸ்டா வந்தது. இது என்னாச்சுன்னா, ஒரு டீ கடையில நின்று இருக்கவங்க கூட இலங்கையில பேசிட்டு இருக்காங்க. ஒரு பெண் வந்திருக்காங்க, ரித்து சூர்யான்னு வந்திருக்காங்க, கவிமலர்ந்து இங்க உலக சாதனையெல்லாம் பண்ணிட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு காதுக்கு ஒரு மினிஸ்டர் மூலமா, நூரலியா மினிஸ்டர் மூலமா என்கிட்ட வருது. யார் அது ரித்து சூர்யா, இது மாதிரி பண்ணாங்களே, இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா நாங்களே ஒரு 2000 பேரை கூட்டி அந்த விழா பண்ணிருக்கலாமே நாங்க. இப்ப இதெல்லாம் கொடுத்ததுதான் இப்ப என்ன ஆயிடுச்சு, 1000 புக்கு.
இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்குமே வந்து இந்த வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது வந்து அப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது இல்லையா? அந்த விதத்துல நீங்க வந்து கவிதை வந்து எழுதுறீங்க, நிறைய புத்தகங்கள் வந்து வெளியிடுறீங்க. எந்த ஒரு நோக்கத்துக்காக அவங்கள வந்து எப்படி வந்து இந்த ஒரு விஷயம் போயிட்டு அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா உங்களுக்குள்ளே இருக்குல்ல, அந்த ஒரு ட்ரிக் வந்து சொல்ல முடியுமா?
உண்மையில நீ இதெல்லாம் வந்து ஒரு டைலமா, ஒரு கற்பனை, அப்படிலாம் கிடையாது. வாசிப்பு வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கு, கட்டாயம் இருக்கு. ஆனா நீங்க வந்து என்னதான் மொபைல்ல பாக்குறீங்க, சிஸ்டம்ல நம்ம பார்த்து நம்ம இ புக்கா எல்லாமே நம்ம படிச்சாலும் ஒரு சர்டன் பீரியட் மேல படிக்க முடியாது. ஒரு பைபாஸஸ் சொல்ற மாதிரி ட்ரெயின்ல போறாங்க பாத்தீங்களா, ஒரு அரை மணி நேரம் அவங்க வந்து எல்லா நேரம் பாட்டே கேட்க மாட்டாங்க, படிக்கணும் தான் நினைப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 பக்கத்துல நீங்க ஒரு புக்கு கொடுக்குன்னா கரெக்டா அந்த டிராவல்குள்ள படிச்சு முடிக்கிறாங்க. புரியுதுங்களா? இன்னொன்னு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு தேடல் இருந்துகிட்டே தான் இருக்கும், தேடல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க எதையா பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப நான் ஒண்ணு கொடுக்க போறேன்னா நீ என்ன கொடுக்குற யோசிப்ப. ஸோ அவங்கள கண்டெடுக்கணும். கண்டெடுத்து நீ உங்களால முடியும், உனக்கு என்ன தெரியுமோ அதை எழுது. இப்ப நீ வந்து ரித்து சூர்யாவை அடாப்ட் ஆகாத, வைரமுத்து ஆகாத, கண்ணதாசன் ஆகாத, நீ யாரு, உனக்கு என்ன தெரியும் அதை நீ கொடு. அதை வந்து நாங்க மெருகேத்துறோம். அது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் புக்கே வந்து நீங்க இப்போ ஒரு கேள்வியே கேட்கலாம், 100 புக்குமே வந்து தரமான புத்தகமா இங்க போட்ட 100 நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுல ஒரு பெஸ்ட் இருக்கும். 1130 கவிதையில மதிவதனியோட கவிதை பெஸ்ட், ஷிஃபானாவோட கதை செகண்ட் எனக்கு தெரியும். ஆஸ்திரேலியால ஒருத்தர் ராஜ் ஒரு பண்ணாரு, அவரோட கவிதை 3வது. அந்த மாதிரி நான் சொல்லுவேன். 1130லயே நம்ம என்ன பெஸ்ட் எப்படி எடுக்கிறோம், ஒரு 10 பேர் தான். லைக் அந்த 100 புக்லயுமே என்ன, அந்த இப்போ கடல்ல நம்ம முங்குறோம், முங்கணும்னு முத்து தான் கிடைக்கணும் இல்லை, சிப்பி கிடைக்கும், அழுக்கு கிடைக்கும், சங்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதுல இருந்து கிடைக்க போற முத்து எவ்வளவு? ஒண்ணு. அந்த முத்து மாதிரி தான் அந்த 100 புக்ல என்ன இருக்கலாம், ஒரு முத்தோ வைரமோ இருக்கலாம். அதை கண்டெடுக்கும் போது நீங்க வந்து தகுதியான கவிஞர்கள் மட்டும் தான் நீங்க வச்சு புக்கு போடணும்னா அப்ப நம்ம மறுபடியும் அதே தப்பு தானே செய்யறோம்.
ம்.
அப்போ ஒரு பிரபலமானவர்கள் மட்டும் தான் அந்த மேடையாகும். எனக்கு அது தேவையில்லை. புதுசா முதல்ல அந்த தத்தி தாவர குழந்தை வருது பார்த்தீங்களா, அந்த குழந்தைய கூட நான் மேடையில ஏற்றுவேன். ஆனா சொல்லிடுவேன், இந்த கவிதை வந்து இவர் முத முதல்ல புத்தகம் போடுறாரு, இது அத்தனை தரமா இல்லை, ஆனா இவர் வந்து மெருகேறிடுவார். எல்லாமே ஒரு அனுபவம் தானே, பயிற்சி தானே. அனுபவம், பயிற்சி, அப்புறம் குறைகள் சொல்லும் போதே அவங்க நிறைகளா மாத்த போறாங்க. ஸோ கட்டாயம் ஒரு நல்ல ஒரு தரமான புக்கு எப்படியெல்லாம் வர வைக்க முடியுமோ. இன்னொன்னு, நான் யாருக்கும் எக்காரணம் கூட எழுதி தரமாட்டேன். உன்னோட குழந்தைக்கு நான் யாருக்கும் அம்மாவா இருக்க முடியாது. ஸோ உன்னோட படைப்புகள் கொடு, அதை வந்து நான் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ ப்ரெசன்டேஷனுக்கு ஹெல்ப் பண்றேன். இப்படிலாம் நாங்கள் நிறைய ரூல்ஸ் வச்சிருப்போம். இப்போ ஒரு உலக சாதனை பண்றோம்னா ஃபேக்காலாம் பண்ண மாட்டோம். எவ்வளோ பணம் கொடுக்குறனாலும் வேண்டாம், நீ உன்னோட சொந்த படைப்பு எடுத்துட்டு வா, அது தரம் இல்லைன்னா கூட நாங்கள் என்ன பண்றோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷைன் பண்ணி ஒரு நல்ல புக்கு தரோம். ஸோ அப்போ 1000 புக்கு பண்ண முடியும் இல்லையா எங்களால்?
ம்.
நேர்மை இருக்கு கட்டாயம்.
கண்டிப்பா. நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது பெண்களுக்கு தேவையான விடயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு கலைஞனுக்கு வந்து படைப்பாற்றல்ங்கிறது வந்து எவ்வளவு முக்கியமானது. முக்கியமாக சொல்ல போனா வந்து நீங்க வந்து அதிகமான கவிதைகள் வெளியிட்டு இருக்கீங்க, புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கீங்க. இன்னும் இனி வரும் காலகட்டத்துல வந்து நீங்க சாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. அதற்காக வந்து நாங்க வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அதோட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து எதெல்லாம் இயலாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்களோ இந்த சமூகத்துல, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா, அவங்களுக்கு ஒரு பதிலடியா வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதற்காக THAMIZHE VANAKKAM குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னன்னா இப்போ நான் இங்க வந்ததோட நோக்கமே வந்து இது வரைக்கும் வந்த படைப்பாளிகள் இல்லை, இனிமேல் வரப்போற புதிய படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தணும். ஒரு இந்து, முஸ்லீம் இல்ல நாடு எது எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. நீங்க அடையாளப்படுத்தப்படுறது ஒரே விஷயம் தான், என்னது? படைப்பாளி. உங்களோட முகம்ன்றது படைப்பாளி மட்டும்தான். ஆனா பெண்ணா எதுவுமே பார்க்காதீங்க. உங்களோட எல்லா கட்டுகளையும் உடைச்சி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஓப்பன் கிரவுண்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான இந்த ஆதவன் வந்து ஒரு சூரியன், ஒரு தான் ஆதவன். லைக் நீங்களும் ஒரு ஆதவனா பிரகாசிக்கணும்னு என்ன பண்ணணும், உங்க படைப்புகளோட என்கிட்ட வரணும்.
கண்டிப்பா உங்களை மாதிரி வந்து நிறைய கலைஞர்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். நானும் ஒரு புத்தகம் வந்து வெளியிடணும், நானும் வந்து கவிதைகள் எழுதணும், நானும் ஒரு இந்த சமூகத்துல மதிக்கக்கூடிய ஒரு பர்சனா வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விடயங்கள் வந்து தெரிஞ்சிருக்குது. நானும் வந்து ரித்து சூர்யா வந்து பார்க்கணும், அவங்க கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசணும் அப்படின்னு THAMIZHE VANAKKAM குழு சார்பாக வந்து நாங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போனா இந்த நேர்காணல் மூலமாக நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா வந்திருக்கும். THAMIZHE VANAKKAM குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.